அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பார்க்க இருக்கிற பகுதி பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒரு சில நூல்களை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒன்பது நூல்களை பார்த்துட்டோம். ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா இந்த ஒன்பது நூலுக்கான காணொளிகள் இருக்குது, பார்த்துக்கலாம். நீங்கள் ஆனுவல் பிளானர் இன்றைக்கி விட்டுட்டாங்க. டெட்டு வரப்போகுது. pg TRB மட்டும் இல்லை, Assistant professor கொடுத்துருக்காங்க. அதே போல் பிடி கொடுத்துருக்காங்க, டெட்டு கொடுத்துருக்குறாங்க, செட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி அனைத்து டிஆர்பி தேர்வுகளுக்கும் இந்த காணொளி பதிவுகள் மிகவும் அவசியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னா நாற்பது இன்னா நாற்பது நாற்பது வெண்பாக்களை கொண்டது. இன்னா நாற்பது பாடியவர் நம்ம கபிலர் அவர்கள். இவர் வந்து சங்ககால கபிலர் கிடையாது. இன்னா நாற்பதில் ஒவ்வொரு பாடலும் துன்பம் பயக்கக்கூடிய நான்கு கருத்துக்களை கொண்டுள்ளது. மொத்தம் நூற்றி அறுபது கருத்துக்கள் இன்னா நாற்பது. இன்னா நாற்பதின் பாவகை இன்னிசை வெண்பாவாகும். இவை இவை துன்பம் பயப்பன என்று தொகுத்து கூறி மக்களை வெளிப்படுத்தும் நூல் இந்த இன்னா நாற்பதாகும். இன்னா நாற்பதின் கடவுள் வாழ்த்தில் உள்ள கடவுள்கள் சிவன், பலராமன், திருமால், முருகன் ஆகும். இன்னா நாற்பது எந்த வனப்பை சாரும் என்றால் அம்மை என்னும் வனப்பை சாரும். இன்னா நாற்பது முதல் நாலு வரியில் முதல் வரியில் நாலாம் சீர் எந்த வார்த்தையில் அமையும் அப்படின்னா இன்னா என்று முடியும். இன்னா நாற்பதில் மூன்றாம் வரியில் நாலாம் சீர் எந்த வார்த்தையில் முடியும் அப்படின்னா ஆங்கு இன்னா என்று முடியும். இன்னா நாற்பது பாடிய கபிலருடைய காலம் நாலாம் நூற்றாண்டு. நான்கு நான்கு கருத்துக்களை கொண்டது. சமயம் சைவர் ஆவார். ஒவ்வொரு பாடலிலும் இன்னா எனும் சொல் இடம்பெற்றிருக்கும். முதல் பாடல் பந்தம் இல்லா மனையின் மனைவின் மனையின் வனப்பு. இறுதி பாடல் அடக்கம் உடையவன் மீளிமை. நாற்பது பாட்டு, நாற்பதாவது பாட்டு. வேறு பெயர்கள் அப்படின்னா இனிய இனிது நாற்பது, இனியவை இனியது நாற்பதாகும். இனிது நாற்பது, இனியது நாற்பதாகும். மணியில்லா யானை மீது மன்னன் செல்லின் அவனுக்கு ஏதம் ஏற்படும். பெற்ற தாயை கண்ணென காத்தல். இதெல்லாம் சிறப்பான பாடல் வரிகள். பந்தம் இல்லாத மனைவியின் வனப்பு இன்னா, தந்தை இல்லாத புதல்வன் அழகு இன்னா, அறிவு அறியா மக்கள் பெறல் இன்னா, தன்னைத்தான் போற்றா போற்றாதொழுகுதல் இன்னா, ஊனை தின்று ஊனை பெருக்குதல் இன்னா, கொடுக்கும் பொருள் இல்லான் வல்லன்மை இன்னா, ஆற்றல் இல்லாதான் பிடித்த படையின்னா, தீமையுடையார் அயலிருத்தல் இன்னா, இன்னா ஈன்றாலை ஓம்பா விடல், அடைக்கலம் வவ்வுதல் இன்னா, இன்னா பொருளில்லார் வன்மை பிரிவு பரிவு, இன்னா மறையின்றி செய்யும் வினை, உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் இன்னா, தேற்றம் இலாதான் துணிவு இன்னா, குளவிகள் உற்ற பிணி இன்னா, திருவுடையாரை செறல் இன்னா. இதெல்லாம் வந்து இன்னா நாற்பதில் இடம்பெறக்கூடியது. இனிமேல் வந்து இனியவை நாற்பது, இதுவும் நாற்பது பாட்டு தான். பூதஞ்சேந்தனார் அவர்கள் பாடியிருப்பார். ஊர் மதுரை. பூதஞ்சேந்தனார் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார் என்று அழைக்கப்படுகிறார். நாலு வரிகளில் மூலம் நாற்பது இனிய கருத்துக்களை சொன்னவர் நம்ம பூதஞ்சேந்தனார் அவர்கள். இனியவை நாற்பது எந்த நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னா ஐந்தாம் நூற்றாண்டு. இனியவை நாற்பது என பெயர் வர காரணம் இவையவை இனியவை என்ற நாற்பது பாடல்களில் கூறக்கூடியதால் இனியவை நாற்பது என்று வந்தது. இனியவை நாற்பதின் பாடல் எண்ணிக்கை கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து நாற்பத்தி ஒன்று. எவ்வுரை நூலில் இனியவை நாற்பது என இனியவை நாற்பது குறிப்பிடப்பட்டுள்ள வீரசோழிய உரையில் தான். இனியவை நாற்பதின் எட்டாம் பாடல் எந்த வெண்பாவில் அமை அமைந்தது அப்படின்னா பஃறொடை வெண்பாவில் அமைந்தது. இனியவை நாற்பதில் எத்தனை இனிய சொற்கள் இருக்குது அப்படின்னா நூற்றி இருபத்தி நாலு. இனியவை நாற்பதில் எத்தனை பாடல்கள் மூன்று இனிய பொருட்களை கூறுகிறது அப்படின்னா முப்பத்தி ஆறு. பூதஞ்சேந்தனார் என்பதில் பூதன் என்பது எதன் பெயரை குறிக்கும்னா சேந்தனாரின் தந்தையை தான் குறிக்குமா. சேந்தனார் பாடிய நூல் பதினோராம் திருமுறையில் திருப்பல்லாண்டு, சேந்தன் திவாகரன் நிகண்டு இடம்பெற்றிருக்கிறது. இனியவை நாற்பதில் அதிக அளவில் இடம்பெறக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா பெண்ணடிமைத்தனம். இனியவை நாற்பதில் அதிக அளவில் இடம்பெறக்கூடிய செய்தி எது அப்படின்னா பெண்ணடிமைத்தனம். பொருள் அமைப்பில் திரிகடுகத்தை ஒத்துள்ள அறநூல் எது அப்படின்னா இனியவை நாற்பது. இனிய உண்மைகள் நூற்றி இருபத்தி ஆறு இடம்பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு வெண்பாவும் மூணு அல்லது நாலு உண்மைகளை கூறக்கூடியதாக இருக்குமா. காலகட்டம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. மதுரை. சிறப்பு பெயர் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார் அவர்கள். பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கூறும் நூல் இனியவை நாற்பது. தடமன் தடமென்பனை தோல் விடமென்று உணர்தல் இனிது என்று இந்த பாட்டு தொடங்குகிறது. ஊனினை தின்று ஊனை பெருக்காமை ரொம்ப சிறப்பான வரிகள். கடன்படா வாழ்வு, மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியில் வாழ்தல் இனிது என்பதெல்லாம் ரொம்ப சிறப்பான வரிகள். இதனுடைய முதல் பாட்டு பிச்சை புக்கு ஆயினும் கற்றல் மிக இனிதே. இறுதிப்பாட்டு பத்து கொடுத்தும் பதியிருந்து என்பதாவது நாலா நாற்பதாவது பாட்டு. மேற்கோள் வரிகள் பார்த்தீங்கன்னா, மானம் இழந்தபின் வாழாமை முன்னினிதே, வருவாயறிந்து வளங்களின வளங்கனினிதே, குளவி தளர்நடை காண்டல் இனிதே, கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மனமாண்பு இலாதவரை அகறல் இனிதே, பிச்சை புக்காயினும் கற்றல் மிக இனிதே, கயவரை கை கழிந்து வாழ்தல் இனிதே, தடமென் பனைத்தோல் தளிர் இயலாரை விடமென்று உணர்தல் இனிதே, கடம் உண்டு வாழாமை காண்டல் இனிதே, களரும் அவை அஞ்சான் கல்வி இனிதே, நட்டார்க்கு நல்ல செயல் இனிதே, குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர் தம் வாய்மொழி போற்றல் இனிதே, ஒப்ப முடிந்தால் மணவாழ்க்கை முன் இனிதே. இதெல்லாம் வந்து சிறப்பான வரிகள். அடுத்து புறநூல் களவழி நாற்பது. களவழி நாற்பது பாடல்கள், மொத்தம் நாற்பது பாட்டு தான். இது பொய்கையார் அவர்கள் பாடியது. சோழன் செங்கணானுக்கும் சேரன் கணைக்கால் இரும்பொறைக்கும் நடைபெற்ற போரில் சோழன் வெற்றி பெற்று சேரன் சிறைபிடிக்கப்பட்டான். அவனை விடுதலை செய்ய கோரி பொய்கையார் பாடக்கூடியது இந்த களவழி நாற்பது. களவழி நாற்பது என்ற நூலினை அடிப்படையாக கொண்டு எழுந்த நாடக நூல் மானவிஜயம். எழுதியவர் நம்ம பரிதிமாற் கலைஞர் அவர்கள். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களை புறப்பொருள் பற்றிய ஒரே நூல் இந்த களவழி நாற்பது தான். நாற்பது பாடல்களிலும் இடம்பெறக்கூடிய சொல் என்ன அப்படின்னா களம் என்பதாகும். களம் பாடுதல் எத்தனை வகைப்படும்னா இரண்டு. ஒன்று போர்க்களம் பாடுதல், இன்னொன்று ஏற்களம் பாடுதல் ஆகும். களவழி நாற்பதின் ஒவ்வொரு பாடலும் எந்த சொல்லில் முடிகிறது அப்படின்னா அட்டகளத்து, புருதகளத்து என்று முடியும். களவழி நாற்பது யாரை சிறப்பித்து பாடக்கூடியது அப்படின்னா சோழ மன்னனை சிறப்பித்து பாடக்கூடியது. இந்நூலில் குறிக்கப்படக்கூடிய மன்னர்கள் அப்படின்னா சோழன் செங்கணான் சொல்லலாம், சேரன் கணைக்கால் இரும்பொறையை சொல்லலாம். சேரனுக்கும் சோழனுக்கும் போர் நடந்த ஒரு இடம் அது கழுமலம் ஆகும். சேரன் கணைக்கால் இரும்பொறை சிறையில் அடைக்கப்பட்ட இடம் குடவாயிற் கோட்டம். கணைக்கால் இரும்பொறை பாடிய புறநானூற்று பாடல் எது அப்படின்னா குளவி இறப்பினும் ஊந்தடி பிறப்பினும் ஆகும். நீர் கேட்டு தாமதமாக தந்ததால் மானம் கருதி உயிர்விட்ட மன்னன் யார் அப்படின்னா சேரன் கணைக்கால் இரும்பொறை தான்.
களவழி நாற்பதில் உள்ள களம் வழி என்பதன் பொருள் என்ன அப்படின்னா, களம் போர்க்களம், வழினா நிலை. களவழி நாற்பது எத்தனை சேர்ந்தது அப்படின்னா வாகைத்திணையில் ஒரு துறையாகும். பொய்கையார் எவ்விழா சிறப்பித்து பாடுகிறார்னா கார்த்திகை திருவிழாவை தான் சிறப்பித்து பாடுறாரு. கழுமலம் என்னும் இடம் வேறு பெயர் போர்ப்புறமாகும். களவழி நாற்பது தொல்காப்பியர் கூறும் வனப்பில் எவ்வகை வனப்பில் அடங்கும் என்றால் அம்மை என்ற வனப்பில். பரணி போன்ற இலக்கியம் தோன்ற வழிவகுத்த நூல் களவழி நாற்பது தான். யானைப்போர் பற்றி குறிப்பிடக்கூடிய பதினெண் கீழ்க்கணக்கு நூல் அப்படின்னா அது களவழி நாற்பது. களவழி நாற்பது வரலாற்றை பின்பற்றியதாக இருக்கிறது. போர்க்களம் பற்றி பாடிய நூல் இந்த களவழி நாற்பது. கோடுகோள் கோடுகொள் உன்மதியை நக்கும் பாம்பு ஒக்குமே என்று சந்திர கிரகணத்தை குறிக்கிறது. களவழி நாற்பது போர் நிகழிடம் கழுமலமாகும். களவழி நாற்பது வரலாற்றை பின்பற்றியது. கலிங்கத்து பரணியை மூவருலாவும் களவழி கூறும் வரலாற்றை உறுதிப்படுத்துகின்றன. கழுமலம் என்ற இடத்தில் நடந்த போரை பற்றி பாடிய இலக்கிய நூல் களவழி நாற்பது. ஏரோர் களவழி நெல் தூற்றி அடித்தலாகும். தேரோர் களவழி போர்க்களத்தில் பகைவரை அழித்தலாகும். களவழி நாற்பது தேரோர் களவழி சார்ந்தது. களவழி என்பதன் பொருள் களத்தில் நிகழும் செயல்களை கூறுவதாகும். யானைப்போர் பற்றி சிறப்பிக்கக்கூடிய நூல் களவழி நாற்பது. முதல் பாட்டு நாள் ஞாயிறு உற்ற செருவிற்கு வீழ்ந்தவராகும். இறுதிப்பாட்டு வேல் நிறுத்தி இங்க வயவரா வயவரால் ஏறுண்டாகும். இந்த களவழி நாற்பது உரை எழுதியவர் நம்ம நாமு வெங்கடசாமி நாட்டார் அவர்கள். இதில் இடம்பெறக்கூடிய சிறப்பான வரிகள்: கார்த்திகை சாற்றில் கழிவிளக்கை போன்றனவே போர்க்கொடிதானை பொறுபுணல் நீர்நாடன் ஆர்த்து அமர அட்டகளத்து பல்கனை எவ்வாயும் பாய்தலிற் செல்லாது ஒல்கி இயங்கு களிரெல்லாம் தொல் சிறப்பின் செவ்வளங்குன்றம் போல் தோன்றும். உருவக் கடுந்தேர் முறுக்கிமற்று அத்தேர்ப் பருதி சுமந்தெழுந்த யானை இருவிசும்பில் செல்சுடர் செல்சுடர் சேர்ந்த மலை போன்ற. இதெல்லாம் சிறப்பான வரிகள். கவளம் கொள் யானையின் கைகள் துணிக்க பவளம் சொரிதரு பை போல் இவள் ஒழிய உன் செங்குருதி உமிழும் புனல் நாடன் கொங்கரை அட்டகளத்து. கடிகாவில் காற்று உற்று இழிய வெடிபட்டு வீற்று வீற்று ஓடும் மயிலினம் போல் நாற்றசையும் கேளிர் இழந்தார் அலறுபவை செங்கண் சினமால் பொருதகளத்து. இதெல்லாமே வந்து அந்த களவழி நாற்பதனுடைய சிறப்பான வரிகளாகும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு நூல்களை பார்த்துட்டோம். மீதி அகநூல்களை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.